வணக்கம் மக்களே, நான் தான் உங்க சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கு பாத்தீங்கன்னா கலாபாபு அக்கா கடைக்கு தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தான் சொல்லிடுறேன். எடப்பாடி வட்டத்துல பாத்தீங்கன்னா கொங்கனாபுரங்கிற ஊர்ல தான் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்கா கடையில நம்ம கேஸ்ட் அயன் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் பார்க்க போறோம். கேஸ்ட் அயன் பாத்தீங்கன்னா ட்ரில் ஃபேனு, ஃப்ரை ஃபேன் எல்லாமே வந்து அக்கா பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலையில குவாலிட்டி, அதாவது மெயின் குவாலிட்டி தான் முக்கியம். ஏன்னா குவாலிட்டியும் ரேட்டும் தான் முக்கியம். அதுல வந்து நம்ம கலாபாபு அக்கா கடைக்கு ரொம்பவும் வந்து ஃபேமஸான இடம் தான். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பொருளும் என்னென்ன ரேட்டுன்னு நமக்கு அக்கா வந்து சொல்ல போறாங்க. அதனால வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வழக்கமா சொல்றதா இந்த வீடியோவும் நம்ம மகளிருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அக்கா இன்னைக்கு என்னென்ன பொருள் ஒவ்வொரு பொருள் ரேட்டு பார்க்கலாமாக்கா?
கண்டிப்பா பார்க்கலாங்க, வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ வந்து கேஸ்ட் அயனை பற்றி நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் கலாபாபு இரும்பு கடை தான். இப்போ இந்த கடை உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு வீடியோவில். நம்ம கொங்கனாபுரத்தில் தான் இருக்குது, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம். இப்போ நீங்கள் கேஸ்ட் அயனில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பெண்கள் நல்லா நல்லா பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாது பாருங்கள், உங்களுக்கு நல்ல விளக்கம் கிடைக்கும். ஆல்ரெடி நான் சொன்னது தான், இருந்தாலும் இப்போ நான் புது ப்ராடக்ட் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பணியாரக்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 12 குழியிலேருந்து உங்களுக்கு வந்துட்டு 14 குழி வரைக்கும் இருக்குது, சூர்யா பிராண்ட் வரைக்கும். இப்போ 12 குழியிலே இன்னொரு பிராண்டட் போட்டிருக்கேன். இது பாருங்க, நல்லா இருக்கும். இது வந்து ஆமாம், இது வந்து மண் ரொம்ப கம்மியாக கலந்தது.
சூப்பரா இருக்கு.
இது வந்து நம்ம வெளிநாட்டுக்காரங்க கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக கொடுங்கன்னு கேட்பாங்க. இது நல்லா வெயிட்டாக இருக்கும். இது வந்து வெயிட்லெஸ்ஸு. இது அருமையாக இருக்கும். இந்த பிராண்டடும் அருமையாக இருக்கும். பணியாரக்கல் இது ஓவல் ஷேப்பு சூப்பராக இருக்கும். இதுவும் இதுலேயே உங்களுக்கு வந்து 7 குழி, இது வெயிட் வரும். நல்லா இது வெயிட்டாக இருக்கும். இது 380 ரூபா தான், எப்பயும் சொல்கிறது தான். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் போட்டிருக்கிறோம். இது உங்களுக்கு 7 குழி தான்.
என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் உங்களுக்கு 700 ரூபா வருங்க. இது 380 தான். ஆமாம், ஓவல் ஷேப்புங்கிறது உங்களுக்கு 1400 ரூபாய்க்கு இருக்குது.
அது எவ்வளோ? ஓவல் சைஸ்
1400 ரூபா வெயிட்லெஸ்ஸு.
1400 வெயிட்லெஸ், நல்ல பிராண்டு
ஆமாம், எப்படி நான் இப்படி சொர சொரன்னு இருந்ததுன்னா உங்களுக்கு கிரிப்ஸியாக ஒட்டாத வரும். நெகு நெகுன்னு இருக்கக்கூடாது. கேஸ்ட் அயன் எப்பயுமே சொர சொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் கூட ஒட்டாது. வள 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 வளன்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்கும் இது. இதை விட இப்போ இது நல்லா அருமையாக இருக்குது. நிறையா மூவிங் ஆகுது. இது ஜாம்போ கல், பெரிய குழி பணியார கல்.
பெரிய
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும், செமையாக இருக்கும். இதெல்லாம் அருமையாக வைக்கலாங்க.
இதெல்லாம் இண்டஸ்ட்ரியல் வைக்கலாம்ல?
நான் காமிக்கிற பொருள் எல்லாமே இண்டெக்ஸில் வைக்கலாம், அருமையாக வைக்கலாம்.
இண்டஸ்ட்ரியல் வைக்கலாம்.
இண்டெக்ஸ்லேயும் வைக்கலாம், அவன்லேயும் வைக்கலாம். பணியாரக்கல் இதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஹேண்டில் வச்சதும் இருக்கும். ஆமாம், இது வந்து ரவுண்ட் டைப்பு, இது ஸ்கொயர் டைப்பு.
இது வந்து ஸ்கொயர் டைப்,
ஸ்கொயர் டைப்பு, ஸ்கொயர்லேயே ஹேண்டில் இல்லாதது.
ஹேண்டில் இல்லாத.
எல்லாமே சீசன்டுங்க. பாருங்க, எல்லாமே சொர சொரன்னு இருக்கும், நல்லா இருக்கும். ரொம்ப நெகு நெகுன்னு இருக்கக்கூடாது. கேஸ்ட் அயனு சொர சொரன்னு இருந்தால் தான் அது டேஸ்ட் பக்காவாக கிரிப்ஸியாக இருக்கும் நல்லா. இது எல்லாமே பணியாரக்கல்லோட மெத்தடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆப்பம், 4 ஆப்பம் கொண்டது.
ஆமாம், 4 ஆப்பம் கொண்டது இது. ஆப்பம் கேஸ்ட் அயர்ன் தான்.
இது வந்து கேஸ் டைம் தான்.
இதுவும் சூர்யா பிராண்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ஊற்றும் போது அந்த ஷேப்புக்கு போயிடும். இது வந்து ஒரு தேங்காய் பால் வச்சு குழந்தைங்களுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு குழந்தையிலேருந்தே கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம சோறு ஊட்டுறாங்கன்னா இதை வேக வச்சு ஆவியில் வேக வைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இது கொடுக்கலாம். இதெல்லாம் நோவத்தை பண்டம்பாங்க, அருமையாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடாய் டைப்பு தான். கடாயில் கிரில்லு பாருங்கள், நிறையா இருக்கும். ஸ்கில்லெட்டு, இந்த ஸ்கில்லெட்டை ஹேண்டில் வச்சது இருக்கும். இது ஹேண்டில் இல்லாதது. இது நீங்கள் கிரேவி ஐட்டம், இந்த ரோஸ்டட் பண்ணுறது, உருளைக்கிழங்கு, வாழைக்கிழங்கு, வாழைக்காய் ரோஸ்டட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கிரேவிக்கு கருணக்கிழங்குலாம் ரோஸ்டட் பண்ணுவாங்க, செம்மையாக இருக்கும். அதுக்கும் நல்லாயிருக்கும். 1 கிலோ பள்ளிப்பாளையம் சிக்கனு கிரேவி செய்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இது ஸ்கில்லெட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது பிரியாணி பாட்டு. இது 5 லிட்டர் பிரியாணி பாட்டு. இது நான் பிரியாணி பாட்டு 5 லிட்டருங்க அது. இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சீசனிங்கு பக்காவான சீசனிங்கு சூப்பராக இருக்கும். 1 கிலோ கறி, 1 கிலோ கறி 1 கிலோ அரிசி பக்காவாக வேகுது, வழியாக வருது. இல்லை நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நீங்கள் 3/4 கிலோ கறி 3/4 கிலோ அரிசி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வீட்டு பாத்திரத்தில் இது ஒன்று போதுங்க. இதுலேயே நீங்கள் தண்ணி குழம்பு இதுக்கு ஒரு பாத்திரம் அதுக்கு ஒரு பாத்திரம்லாம் இல்லை. இது ஒன்றே நீங்கள் மட்டன் குழம்பும் செய்யலாம், மீன் குழம்பும் செய்யலாம், தக்காளி சாதமும் செய்யலாம். ப்ளஸ் நீங்கள் பிரியாணி செஞ்சுக்கலாம், வெஜ்ஜும் செஞ்சுக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். கிச்சனில் பாத்திரமே தேவையில்லை இது ஒன்று எடுத்தீங்கன்னா. ரெண்டாவது இது வந்து ஃப்ளாட் கடாயி. ஃப்ளாட்டு கடாயி நான் எப்பயும் சொல்கிறது தான், 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 11 இன்ச்சு, 12 இன்ச்சு, 3 மாடல்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. 1300, 200, 1100 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு, 10 இன்ச்சு, 9 இன்ச்சு. இது 3 இன்ச்சு இருக்கும். இதுலேயும் நீங்கள் இண்டக்ஸ்லேயும் வச்சுக்கலாம். என்னென்னலாம் சரிசமமாக வணக்கிறது எல்லாமே வணக்கலாம். இது ஜிலேபியும் போடுறாங்க, ஏன்னா சமமாக இருக்கு இல்லைங்களா. எண்ணெய் ஊற்றி ஜிலேபி போடுறதுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க, அதுக்கும் நல்லா இருக்குங்க. அது நல்லா நீங்கள் எதுனாலும் செய்யலாங்க. அந்த அல்வா செய்கிறது, மைசூர் பாக்கு செய்கிறது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடாயி. இது வந்து ஃப்ளாட் கடாயி, ஃப்ளாட் ப்ளஸ் டீப்பு ரெண்டுமே. ஆமாம் ஆமாம், குழியாகவும் இருக்கும், ஃப்ளாட்டாகவும் இருக்கும்.
புளி வந்து
இதுலேயும் உங்களுக்கு 3 சைஸ் இருக்கும் பாருங்கள். இது வந்து 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 8 இன்ச்சு அங்கே இருக்குது. 8 இன்ச்சு இருக்கும். 3 சைஸ். இதுலேயும் 3 சைஸ் இருக்குது, இதுலேயும் 3 சைஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு 5 சைஸ் வரும். 5 சைஸ் வருங்க. இது வந்து டீப்பு கடாய். டீப்புனா நல்லா குழியாக இருக்கும். இது இண்டெக்ஸ்லாம் வைக்க முடியாதுங்க. இந்த மூணு இதுலேயும் என்னென்ன செய்கிறீங்களோ எல்லாமே செய்யலாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தாங்க 10 இன்ச்சு, 11 இன்ச்சு, இது அடியில் இருக்கிறது இந்த இது ஒன்று.
இந்த சின்னது இருக்கு, அதுக்கு சின்னது இருக்குங்க. 3 இன்ச்சு இருக்கும். அதுதான் பாருங்க, 7 இன்ச்சு வரைக்கும் இருக்கும். 7 இன்ச்சு வரைக்கும் இருக்கும். இதில் வந்து 5 சைஸ் இருக்கும் இதில்.
நல்லா கிரைண்டிங் பண்ணிடுவோம், நைஸ் பார்த்தீங்க.
ஆமாம், நைஸாக இருக்கும். எல்லாமே சீசன்டு தாங்க, அருமையாக இருக்கும். இது எல்லாமே கடாயில் வந்துட்டு மாடல்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும். மாடல் எப்படின்னா டீப் கடாய் ஒன்று, ஃப்ளாட் கடாய் ஒன்று, குழி கடாய் ஒன்று, கம்பி கடாய் இருக்குது பாருங்க. இதான் அந்த காலத்து இட்லி சட்டியும் பாருங்க, பழைய மாடல்.
பழைய மாடல்.
இதுலேயும் உங்களுக்கு எல்லா சைஸுமே இருக்குது. இந்த சைஸ்லேருந்து பாருங்க சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது.
பெரிய சைஸ்.
ஆமாம், இதுலேயும் உங்களுக்கு வந்து சின்ன சைஸ்லேருந்து 12, 10, 7, 8 எல்லா சைஸும் இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் ஆப்பமும் ஊற்றிக்கலாம். இன்னொரு பர்பஸ் இதில் பண்ணிக்கலாம். இந்த சட்டியில் நான் காமிச்ச சட்டியை விட இதில் ஆப்பமும் ஊற்றுவாங்க. இப்படி எடுத்து மாவை ஊற்றி இப்படி சுற்றுனாங்கன்னா அருமையாக இருக்கும். ஒரு இட்லி தட்டு வச்சு மூடி போட்டால் இட்லி வந்துடும், இடியாப்பம் வந்துடும். இது பேரே இட்லி சட்டிம்பாங்க. அந்த காலத்து இட்லி சட்டி இது. இது அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ புதுசாக போட்டிருக்கு பாருங்க, லிட்டோட, கண்ணாடி லிட்டோட. இது செமையாக இருக்கும். இதுலேயும் 3 சைஸ் இருக்கு. இப்போ இந்த சைஸ் தான் இருக்குது, நல்லா வித்துருச்சு பெரிய சைஸு.
என்ன சைஸ்னா?
இது வந்து 10 இன்ச்சு. ஆமாம், லிட்டோடயே வருது உங்களுக்கு. நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த பீஸு, கொஞ்சம் கூட ஒட்டாது, அட்டகாசமாக இருக்கும் இது லிட்டோட.
கிரைண்ட் பண்ணுங்க. இது என்ன ரேட்டு தான்?
இது 1600 ரூபாய்க்கு இருக்குதுங்க.
1600.
600 லிட்டோட. லிட்டு இல்லாத இருந்தால் 1600, லிட்டோட 1800, லிட்டு 200 ரூபா தான் வரும்.
200 ரூபா.
தனியாக கேட்குறவங்களுக்கு நாங்கள் லிட்டு கொடுத்துருவோம். இது எங்களுக்கு வேண்டாங்கனாலும் நாங்கள் இது வேணான்னு எடுத்துட்டு இது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். லிட்டு வேணுனாலும் லிட்டு எடுத்துக்கலாம், லிட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம்னு பண்ணிக்கலாங்க. உங்களோட சான்ஸ் தான் அது. இது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கம்மி. இதெல்லாம் ப்ரைஸ் 650 ரூபா. ஃபினிஷிங் கம்மி, சீசனிங் கொஞ்சம் கம்மி. ஆனால் நல்லாயிருக்கும். செய்ய செய்ய அந்த ஃபினிஷிங் வந்துடும். வெறும் 650 தான் அது.
இதில் எத்தனை கிலோ கறி செய்யலாம்?
இதில் 1 கிலோ அசால்ட்டாக செய்யலாங்க.
இது எவ்வளோ வருது?
650 ரூபா தான்.
650 ரூபா.
அதாவது விலை கம்மியிலையும் இருக்குங்க, பிராண்டட்லேயும் இருக்குது, நடுத்தரத்துலேயும் இருக்குது. என்ன மக்களுக்கு தேவையோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. அவங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ, நீ இதை செஞ்சு இப்படி பண்ணிக்கணுன்னாலும் ஓகே பண்ணிக்குவாங்க. இல்லை எங்களால் அவ்வளோ டைம் இல்லைங்க, ஆஃபீஸ் ஒர்க்குன்னா பிராண்டட் எடுத்துக்குவாங்க.
சரிக்கா, இப்போ வந்து இந்த இரும்பு ஐட்டம்லாம் வந்து உங்களால் ஆன்லைன் சேல் பண்ண முடியுமா? டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா?
பண்ணுறோங்களே, ஆன்லைனில் இரும்பு ஐட்டமும் எல்லாமே பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோங்க.
எல்லாமே பண்ணுறீங்க. எங்கெங்கங்க பண்ணுறீங்க?
எல்லாமே வெளிநாடு வரைக்கும் போகுதுங்க.
வெளிநாடு வரைக்கும் அனுப்புறீங்க?
நெதர்லாண்ட்லாம் போய் சேஃப்டியாக வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. விக்டோரியா காமிச்சிருக்கிறேன் பிரியாணி பாட்டு விக்டோரியாவுக்கு போட்டிருக்குறேங்க. கிட்டத்தட்ட 10 கிலோ வந்துச்சு. அதுக்கு சார்ஜர் கொடுத்து எடுத்தாங்க. அது 10 கிலோ வரும் வெயிட்டு.
எல்லாமே விக்டோரியாவுக்கு போயிடுச்சு. எல்லா ஊருக்குமே போயிட்டு தான் இருக்குங்க. இப்போ மலேசியா, கித்தாரு, இப்போ நேற்று கூட ஒரு ஊர் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. நான் கொரியர்காரை கேட்டு இதுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு தான் கேட்குறேன். கேட்டு எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க.
சேஃபாக அனுப்பிடு
சேஃபாக போயிருதுங்க. போயிட்டு எனக்கு குழம்பு வச்சே காட்டுவாங்க. எல்லாம் இப்படி இருக்குங்கம்மா, நல்லா இருக்கும்பாங்க. ரெண்டாவது இப்போ அதிகமாக எனக்கு மூணாவது பர்ச்சேஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கஸ்டமர் அஞ்சாவது பர்ச்சேஸ் வரைக்கும் போகிறாங்க. ஒரு கஸ்டமர் எடுத்தீங்கன்னா 5 பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எனக்கு ஒன்னோடலாம் யாரும் நிற்கிறது இல்லைங்க.
வாங்குறாங்க. அதுவும் அவங்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு வரையும் சொல்றாங்க.
அப்படி அப்படியே ரிலேஷனுக்கு அப்படியே அதுதான் அதிகம். இப்போ எனக்கு புதுசாலாம் கால் பண்ணுறதை விட அவங்க அவங்க அந்த பழைய கஸ்டமர் அப்படி அப்படியே அவங்க அவங்க ரிலேஷனுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட்டு. இது 7 லிட்ரு. இது 7 லிட்டரு 2 in 1 மாடலுங்க.
7 2 in 1.
ஆமாம், இங்கே பாருங்க. இதுலேயும் நீங்கள் வந்து மீன் போட்டுக்கலாம், தோசை வாத்துக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ கறி, 1.5 கிலோ அரிசி. இதெல்லாம் தூக்கவே முடியாது. எல்லாம் செம்ம வெயிட்டு. 1.5 கிலோ அரிசி, 1.5 கிலோ கறி. இதுலேயும் நீங்கள் வந்து 2 கிலோ கறி குழம்பு வைக்கலாம். குழம்பு வச்சுக்கலாம், பிரியாணியும் பண்ணிக்கலாம், தக்காளி சாதமும் பண்ணலாம், எதுனாலும் பண்ணலாங்க. இது அருமையாக இருக்கும்.
இது எத்தனை சைஸ் இருக்கு?
இது 7 லிட்டருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7, 5, 4, 3 எல்லா சைஸும் இருக்குங்க.
எல்லாமே இருக்கு.
அவையில தான்.
இது என்ன ரேட்டுக்கா?
இது 3500 ரூபா.
இது எத்தனை லிட்டருக்கா?
7 லிட்ரு 3500 ரூபா, 7 லிட்ரு.
7 லிட்டர் 3500.
இது பாருங்க, இது புதுசாக போட்டிருக்கேன். ஃப்ரைட் ரைஸு சைனீஸ் ஐட்டம் மட்டும்தான் பண்ண முடியும். சைனீஸ் ஐட்டம் மட்டும்தான், இந்தியன்ஸ் இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. வெயிட்லெஸ் நல்லா இருக்கும். இப்படி எடுத்து அடிக்கிறதுக்கு வெயிட் இருக்காது. தூக்கி பாருங்க, சூப்பராக இருக்குது. வெயிட்ல இருக்காது.
ஆமா,
இது வந்து இந்த மஷ்ரூமு, இந்த மீன் மேக்கரு, இந்த மாதிரி நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு அதுக்கு மட்டும் வாங்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கூட கருப்பே ஆகாது, கருப்பே ஆகாது. நம்ம இரும்பு ஐட்டம் எடுத்தோம்னா கருப்பாகும். இதில் கருப்பே ஆகாது. செமையாக இருக்குங்க. இது டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. சைனீஸ்க்கு மட்டும்தான் இதாகும். ஆமாம், இதுலேயே உங்களுக்கு 2 சைஸ் இருக்கு. பெருசு இருக்கு, சின்னது இருக்கு பாருங்க. ஆமாம், சின்னது 2 சைஸ் இருக்கு.
இது என்ன ரேட்டுக்கா?
இது 1600, அது 1400. இதெல்லாம் பிராண்டடுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும்.
1400.
நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி இதுவும் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா இருக்கும்.
அப்படியே மர டைப் தான்.
ஆமாம், மர டைப்பு தான். உட்டே பாருங்க, தேக்கட்டை அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்லெட்டு. நம்ம கடையில் ஸ்கில்லெட்டு வந்து மாடல்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு கிரில்லே சொல்லியிருப்பேன். இது வந்து கிரில்லு, இது சின்ன கிரில்லு. இதுக்கு அடுத்தது, அடுத்தது இது, அதுக்கு அடுத்தது, அடுத்தது, இதுக்கு அடுத்தது இருக்குங்க.
அதுக்கு அடுத்தது
நல்லா ஸ்கொயர் டைப்ல இருக்கு. அது வீட்டு கேஸுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. கொஞ்சம் ஏதாவது ஒத்தடுப்பு ஃபேமிலியா மொட்டை மாடியில வச்சு நீட்டாக சாப்பிட்றதுக்கு அது நல்லா இருக்கும். அது வேணாலும் செஞ்சு கொடுத்துருவோம்.
இது என்ன ரேட்டுக்கா?
இதெல்லாம் 280 ரூபா தான். 80. இது 500, இது 800. ஆமாம், எப்பயும் சொல்கிற விலையை தான் நான் மாற்றுறது இல்லை, சேர்த்து கம்மி பண்ணுறது இல்லை. இன்னமும் குறைச்சும் கொடுப்பாங்க, நாங்கள் வாங்கிக்குவோம். அடுத்து ஸ்கில்லெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா மாடல் இருக்குது. இது 4 இன்ச்சு, இது வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு, ஆம்லேட் தவா, இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும், பிராண்டடு. இது சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் போட்டிருக்கிறேன் பாருங்க. 12, 10, 8, 7, 4 சைஸ் இருக்கு பாருங்க.
4 சைஸ்
ஆமாம், இது எல்லாமே பிராண்டடு.
எல்லாமே பிராண்டட் ஐட்டம்.
பிராண்டடு கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த பன்னீர், காளான் கிரேவி, ரோஸ்டடு எல்லாமே பண்ணலாங்க.
ஒவ்வொன்று என்ன ரேட் வருது?
ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து 700, இது 1000, இது 1500, இது 2000. நிறைய வாங்குறாங்க இன்னைக்கு, எல்லாமே வாங்குறாங்க.
சரி, இப்போ ரேட்லாம் சொல்கிறீங்க, கஸ்டமர் நேரில் வந்தால் கண்டிப்பாக ரேட்
கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற ரேட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிராண்டடுங்க. இது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துருவோம் நான். அதனால நல்லா ஒட்டுக்கா எடுக்கிறாங்க இல்லைங்களா. நம்ம கடையில் பல சரக்கு இருக்குது, ஒன்று மட்டும் எடுக்க மாட்டாங்க. எல்லா பொருளும் எடுக்கும் போது நான் குறைச்சி தான் கொடுத்தாகணுங்க. ஆனால் இது வந்து கடை ரேட்டை விட நம்ம ரேட்டு கம்மி தான். இது பிராண்டடு தான். இதுலேயே நீங்கள் வந்து எம்ஆர்பி நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும். இதை நான் 1000 ரூபா சொன்னாங்களா, இது பாருங்க எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க 1990 ரூபா, 2000 ரூபா வருது.
2000 ரூபா பக்கம் வருது.
நான் 1000 ரூபா கம்மி தானே கொடுக்குறேன். நான் கொடுக்கறதே கம்மியாக தான் கொடுக்குறேங்க. இது 2000 ரூபா வருது. கடையெல்லாம் அப்படியே லிங்க் அடித்து அப்படியே கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம பெரிய பெரிய ஷாப்புலாம் போனால் ஸ்டிக்கர் தான்.
பெரிய பெரிய ஷாப் போனால் அந்த இதுதான் அடிச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் குறைக்கலாம் மாட்டாங்க. நாம் வந்து குறைச்சி தான் கொடுக்குறோம். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டா இதில் வந்து நோவே கிடையாதுங்க. கல் சட்டிலையும் இதுலேயும் சாப்பிட்டா ஆரோக்கியம். அதுக்காக நான் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறேங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா கலெக்டரு, விஓ இப்படி தான் வராங்க. அதான் சென்னை கலெக்டர் கூட வந்து ஒரு அம்மா எடுத்துகிட்டு போனாங்க. இன்றைக்கே வந்தாங்க. எல்லாம் நிறைய நம்ம பொருளை யூடியூப் பார்த்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பச்சட்டி. ஆமாம், இது வந்து கோல்டன் ஆப்பச்சட்டி. ஹேண்டில் வச்ச ஆப்பச்சட்டி மூவ் ஆயிடுச்சு. இன்றைக்கே காத்தால் நேற்று போட்டிருந்தேன் 20 பீஸ் ஒன்று கூட இல்லை. இது நல்லா இருக்குங்க. இது ரஃப் ஃபினிஷிங் தான், ஆனால் அருமையாக இருக்கும். இது நல்லா இருக்கும். இது வெறும் 400 ரூபா தான். இந்த 650 விட 400 சூப்பராக இருக்கும்.
400 ரூபா தான்.
ஆமாம், நான் வந்து இதை கூட சொல்ல மாட்டேன், இதை நிறையா சொல்லி கொடுப்பேன். அருமையாக வந்துருச்சுங்கம்மா அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, நம்ம சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு தெரியும். காசு அதிகத்துலேயும் நான் வந்து சொல்கிறதும் சொல்லுவேங்க, மூவ் பண்ணுவேன். ரொம்ப கம்மியாக இருக்கிறது இதுக்கு இது போதுங்க அந்த ப்ரைஸுக்கு அப்படின்னு நான் சொல்லிடுவேன், வாங்கிக்குவாங்க. நம்மகிட்ட ஆர்குமெண்ட் பண்ணுறவங்க யாருமே இல்லைங்க. நம்ம சொல்கிறத கேட்டு வாங்கிக்குவாங்க. ஏன்னா நம்ம இதில் ஃபீல்டு நிறையா இதாக இருக்கிறதுனால இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துட்றேங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா அங்கே கிரில் பார்த்தீங்களா, அதே மாதிரி இது பாருங்க ரவுண்ட் ஷேப். இது நல்லா இருக்கும். இது வந்து அவனில் வைக்கிறதுக்கு இப்படி மடித்து வச்சுக்கலாம்.
ஓ, ரெடிமேடு.
இது நீங்கள் வச்சுக்கலாம், வெயிட்லெஸ். இது வெளிநாட்டுக்காரங்க நிறைய வாங்கிட்டு போவாங்க.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது சூப்பராக இருக்கும். இது வேறு 1000 ரூபா தாங்க.
1000 ரூபா தான்.
ஆமாம், எம்ஆர்பி இதுவும் 2000 ரூபா போட்டிருக்கோம்.
ஓஹோ, அதான் லேபிள் ரேட்டு தான்.
இதுவும் 1000 ரூபா தான். ஆமாம், லேபிள் ரேட்டு தான், கொஞ்சம் கூட குறைக்க மாட்டாங்க.
ஆனால் நாம் அப்படி இல்லை, நாம வாங்கி நல்லா வந்து கொஞ்சம் வரைக்கும்
ஆமாம், பண்ணிட்டு நம்ம வந்துட்டு அதிகமெல்லாம் நம்ம எதுவுமே லாபம் வைக்கிறது இல்லை.
நமக்கு லாபம் ஒரு 50 ரூபா கிடைச்சா போதும்.
அவ்வளோதாங்க. மொத்தத்தில் நம்ம பொருள் வந்து மக்கள் வாங்கணும், சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் எய்மே அதுதான்.
வியாபாரம் நடந்தா போதும், நம்ம கஸ்டமர் தான் முக்கியம்.
வியாபாரம் முக்கியம். வியாபாரம் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை வந்து லாபம் சம்பாதிக்கணும் சொல்லுவாங்க.
இதெல்லாம்
சிலர் அப்படி இல்லை, அதை 10 பொருளை வச்சு கூட நம்ம சம்பாதிக்கலாம். ஆனா நமக்கு தேவை பொருள் வந்து ரன்னிங்ல இருக்கணும், தொழில் இருக்கணும்ங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி
கண்டிப்பாங்க, அதுதான். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது தாளிப்பு கரண்டி இப்போ புதுசாக போட்டிருக்கிறோம். இதோட பிராண்டடு ஸ்கொயர் ஒன்று. இந்த மாதிரி இது ஒரு முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஆம்லெட்.
அப்படியே ஆம்லேட் எடுத்துக்கலாம்.
ஆமாம், வுட்டு ஹேண்டில் இது வந்து சூடே ஆகாது.
ஆஃப் ஆயிலும் போட்டுக்கலாம், ஆம்லேட்.
இது வந்து சிலிக்கான் ஹேண்டில் வேணும்னா போட்டு கொடுத்துருவோம். இப்போ எங்ககிட்ட சிலிக்கானும் தனியாக கிடைக்குது. சிலிக்கான் தனியாக எடுத்தீங்கன்னா 200 ரூபா தான். வேறு எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் அவனில் யூஸ் பண்ணிக்கலாம். வுட்டு அருமையாக இருக்கும். இது
இதெல்லாம் என்ன ரேட்டுன்னா 700.
இதெல்லாம் 700 ரூபா தாங்க. இது எது எடுத்தாலும் 700 ரூபா தான். அயனை பொறுத்த வரைக்கும் எது எடுத்தாலும் 150 தாங்க. அதான் நான் அப்போ சொன்ன மாதிரி தான் மாடல்ஸு. இது ஒரு மாடல், இது ஒரு மாடலு, மாடல்
அக்கா கிட்ட 2024 25 ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான். நான்லாம் சேர்த்துறதும் இல்லைங்க, குறைக்கிறதும் இல்லை. நம்ம கொடுக்குற ரேட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மொத்தத்தில் கொஞ்சம் மக்கள் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும், அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேங்க. அதே ரேட்டு தான், 150 தான் எந்த பொருள் எடுத்தாலும். இது வந்து பெருசு எடுத்தால் 250. இதுலேயே பாருங்க, எனக்கு கம்மி விலையில கொடும்பாங்க. மினி ஊத்தாப்பம் பாருங்க, ஹேண்ட். இது வந்துட்டு அயனு, வெறும் இரும்பு.
ஐயா வெறும் இரும்பு
ஆமா, இதுலயே அருமையா வருங்க.
4
ஆமா, இது வெறும் 280 ரூபா தான்.
280 ரூபா
80 ரூபா தான். இதுவும் நிறைய வாங்குறாங்க. இதுவும் இண்டக்ஷன்ல வைக்கலாம். நானே இதை ஊற்றி கொடுத்துருக்குறேன் நிறைய பேத்துக்கு. இதையும் சொல்லுவேன், இதை எடுக்க முடியாதவங்க பாருங்க, இது மினி ஊத்தாப்பம், இது கேஸ்ட் அயனு, இது அயனு.
ஐயன் அவ்வளோதான்.
ஆமா, இதுல ஒட்டாத வரும்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 980, வெறும் 280.
950.
இது என்ன பண்றோமோ அதே தான் இது.
இது வந்து கேஷ் டைம். இது வந்து வெறும்
அயனு, வெறும் அயனு. இது நம்ம கடையில் நிறைய வாங்குவாங்க, என்ன கேட்பாங்க வந்தோடனே. இது நிறைய மூவிங்க நம்ம கடையில். பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயனு இடிக்கல் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் கூட உடையாது, சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 1000 ரூபா. இது நல்லா இருக்குங்க, நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. இதுலேயே 2 சைஸ் இருக்கு, பெருசு ஒன்று இருக்குது, சின்னது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு ஐட்டம் அது நம்மகிட்ட 2 விதமாக இருக்குது. ஒன்று வந்து மிஷின் கட்டிங்கு, ஒன்று ஹேண்ட்மேடு. இது ஹேண்ட்மேடுங்க.
ஹேண்ட்மேடு
ஆமாம் ஆமாம், ஹேண்ட்மேடுனா உங்களுக்கு கையிலேயே ரிவிட் அடிச்சிருக்கும், ஃபினிஷிங் வந்து கையிலே பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும். இது மிஷின் கட்டிங்கு, உங்களுக்கு கொஞ்சம் வளவலான்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இது அருமையாக இருக்கும். கிலோ கணக்கு தான் இது எல்லாமே, கிலோ கேஜி கணக்கு தான். அப்போ சொல்கிறதே தான் 200 ரூபா. பெருசு எடுத்துக்கிட்டால் 150 ரூபா. ஆமாம், கிலோ 200 ரூபா, 150 ரூபா.
அதாவது ஹோட்டல் கேண்டீன் தேவையான
எல்லாமே இருக்குங்க. அரிகரண்டியிலேருந்து வடியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. ஆமாம், எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
நீங்கள் என்ன ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் பணியாரக்கல்ல இருந்து, இண்டோனிய பணியாரக்கல்லேருந்து, கல் மீன் தோசைக்கல்லேருந்து எல்லாமே இருக்குங்க. பெரிய பெரிய கடைக்கு தேவையானது கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம தோசைக்கல் தான் பார்க்க போகிறோம். தோசைக்கல் வந்து என்ன வெரைட்டின்னே சொல்ல முடியாது, நிறையா வெரைட்டி இப்போ நான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இரும்பு சொல்லிடுறேன். இதுதான் தண்டவாளத்து இரும்புன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கேஜி கணக்கு. இது வந்து தண்டவாளத்து இரும்பு. இது வந்து சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். தோசை அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வரும். இதுலேயுமே சப்பாத்தி போட்டால் சப்பாத்தி போட்டுக்குங்க, தோசை போட்டால் தோசை போட்டுக்குங்க. ரெண்டும் ஒன்றா நம்ம போடக்கூடாது. இதில் வந்து இந்த சைஸ்ல இருந்து உங்களுக்கு பெரிய சைஸ்ல வரைந்து எல்லா சைஸ்லையுமே இருக்கு. இதில் வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோ வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கிறோம். இது பூக்காது, ப்ளஸ் இதுலேயே உங்களுக்கு ரவுண்டு காதும் இருக்கும். பாருங்க, இது ஒரு மாடல். பூக்காதும் இருக்கும், ரவுண்டு காதும் இருக்கும். ரெண்டும் ஒன்று தான், காது தான் வித்தியாசம். இது பழைய மாடல் காதும்பாங்க. இது ரெண்டுமே ஒன்று தான். இது உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 3.5 கிலோ வெயிட் வரும். கல் அப்படியே தோசை எந்திரிச்சு வரும். இது வந்து 13 இன்ச்சு. இப்போ நான் காமிக்கிறது பூரா உங்களுக்கு இரும்பு, தண்டவாளத்து இரும்பு மட்டும்தான் காமிக்கிறேன். நான் கேஸ்டைன் காமிக்கல, அடுத்தது காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு. இதுலேயே உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. பிளாட்டம் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இந்த தோசை திருப்பி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது நல்லா கேஸ்டைன் எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தோசை திருப்பி நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அருமையாக இருக்கும் இந்த தோசை திருப்பி. இப்போ இதுலேயே வந்து அது உங்களுக்கு அந்த மாதிரி காமிச்சேன்னா பாருங்க, ஃப்ளாட்டு. ஆமாம், ஃப்ளாட்டு. இது வந்து செமையாக இருக்கும். இதில் பீஸ் கணக்கு தான். திக்னஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ வருது பீஸு?
இது பீஸு 1400 ரூபா வருதுங்க.
1400 வரும்.
400 ரூபா.
இது எத்தனை இன்ச்சு வரும்?
அருமையாக. இது வந்து 12 இன்ச்சுங்க.
12 இன்ச்சு 1400 வரும்.
ஆமாம், 1400 ரூபா வரும். செமையாக இருக்கும் இந்த பீஸு.
நல்ல கனம்.
கனம் கனம் பாருங்க.
நல்ல கனம்.
ஆமாம், இதெல்லாம் சொன்ன மாதிரி அந்த அண்ணன் சொன்ன மாதிரி 2-3 தலைக்கட்டு கிடக்கும். இந்த கல்லெல்லாம் நீங்கள் தூக்கவும் முடியாது. இது எங்கள் கடையில் நிறைய மூவிங்கு. நான் போட்டேன், இப்போதான் பக்கமாக போட்டேன், எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. ஒன்று தான் இருக்குது. செம்ம வெயிட்டு. இதுலேயே உங்களுக்கு வந்து பெருசு வரைக்கும் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. அப்புறம் நான் உங்களுக்கு கேஸ்டைன் காட்டுறேன். இது பாருங்க, இது வந்து சொல்லட்டுமா?
தூக்கவே முடியல. சொல்லுங்க.
இது பாருங்க, பேப்பர் ரோஸ்ட்டு கல். இது 3500 ரூபா வருது. திக்னஸ் பாருங்க, எவ்வளோ திக்னஸ்ன்னு.
ஐய் அப்பா, இவ்வளோ கனமா?
இது வந்து ஆமாம், இது வந்து ஃபேமிலிக்கு வந்துட்டு ஒரு ரோஸ்ட் அப்படியே போட்டு ஊற்றி சாப்பிட்றாங்க. டம்ளரில் ரவா தோசை, மசாலா தோசை, இது வாப்பாடு இருக்கும். கல் மீன் கூட நீங்கள் போடலாம். செமையாக இருக்குது. 15க்கு 15 15
15க்கு சைஸ்
சைஸு. இது வந்து ஸ்கொயர் டைப்பு.
எல்லாம் ரவுண்ட் டைப்
ஆமாம், ரவுண்ட் டைப்பு உங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் இருக்குது பாருங்க.
இருக்கு.
பாருங்க, இது ஒரு சைஸு.
ஓகே ஓகே,
இது பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு பாருங்க.
பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு.
ஆமாம், பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு பாருங்க. அதெல்லாம் தூக்க முடியாது பாருங்க. எல்லா சைஸ்லயும் இருக்கு.
நல்லா திக்னஸ் தான், செம்மையா இருக்கு. நல்லா
இதெல்லாம் தலைக்கட்டுக்கு தலைக்கட்டு கிடக்குங்க, அப்படியே கிடக்கும். ஒரு கல்லு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க one time investment, one time investment பண்ணிட்டீங்கன்னா மறுக்க நீங்க தோசைக்கல் எடுக்கணும். ஏன்னா தோசை வந்து நம்ம வந்து காலையிலயும் ஊற்றுவோம், சாயங்காலம் ஊற்றுவோம். டென்ஷன் இல்லாத வரணும்னா இந்த கல் சூப்பராக இருக்கும், அருமையா இருக்கும். இது பாருங்க, ட்ரம்முக்கு தேவையான கல்மீன் கல்.
என்ன சைஸ் அந்த சைஸ்
ஆமாம், 3 சைஸ் இருக்குங்க. 24, 25, 26, 3 சைஸு. ட்ரம்முக்கு என்ன தேவையோ இது கொஞ்சம் லைட்டு குழி வரும். ஏன்னா மீனுக்காக லைட்டாக குழியாக வரும். அது ஃப்ளாட்டாக இருக்கும், இது குழி வரும்.
வரும்.
ஆமாம், இது வந்து கேஜியில் தான் போடுறோம். கிலோவே 150 தான். இது வியாபாரத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் கம்மி தாங்க.
750 ரூபா. சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ்டைன் சொல்கிறேன் பாருங்க. இது கேஸ்டைன் பார்த்தீங்கன்னா இது 12 இன்ச்சு கேஸ்டைனில் சிலிக்கான் ஹேண்டிலு செமையாக இருக்கும். அது கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இது வெளிநாட்டுக்காரங்க நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாமே ஊற்றிக்கலாம், ரவா தோசை எல்லாமே. இது உங்களுக்கு ஹேண்டில் இல்லாதது. இது ப்ரைஸ் கம்மி. இது 750 தான் வருது. இது கேஸ்டைன் தான்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 1800 வருதுங்க. ஆமாம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 இன்ச்சு 3 சைஸ் வருங்க. 13 இன்ச்சு பெருசுங்க இது பாருங்க. ஆமாம், இது 13 இன்ச்சு நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஊற்றலாம் பாருங்க. பெரிய கல் இது, நல்லா பிராண்டடாக நல்லா இருக்கும். இது சீசன்டு தான், எல்லாமே சீசன்டு தாங்க. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு வெங்காயத்தை வணக்கிட்டு உடனே ஊற்றலாம். இது 12 இன்ச்சு டபுள் காது. ஆமாம், இது டபுள் காது. இது 13 இன்ச்சு. இது சிங்கிள் காது. ஆமாம், நல்லாயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப். இது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குது. ஓவல் ஷேப் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாம் நல்லாயிருக்கும். இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்ல அடை தோசை கல். இதுதான் அடை தோசை கல்லும்பாங்க. அடை தோசை கல்லுல இதெல்லாம் என்னன்னே சொல்ல தெரியாது கடைக்காரங்களுக்கு. நான் சொல்கிறத பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் அப்படியே சொல்கிறாங்க. இது பேர் அடை தோசை கல். இந்த அடை தோசை ஊற்றுவாங்க, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு 750. ஹேண்டில் வச்சு ஹேண்டில நீங்கள் கழட்டிக்கலாம், ரிமூவ் பண்ணி. ஆமாம், நல்லா இருக்குது. விலை கம்மியிலையும் இருக்குது. விறவடுப்பில் வச்சு சுடுறவங்களுக்கு விலை கம்மியிலையும் இருக்குது. லாரிக்காரங்களுக்கு இருக்குது, ஸ்கொயரில் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நிறைய இருக்குது. தோசைக்கல் நிறைய ஐட்டம் இருக்குங்க. ஆனால் எல்லாமே பிராண்டடு தான்.
சரி.
இது இண்டோனியம். இது வந்து கேஜி கணக்கில் தான் போடுறோம். ஆமாம், கேஜியே 350 தான்.
இது எத்தனை குழியில இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா 7 குழியிலிருந்து 50 100 குழி வரைக்கும் கேட்டால் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, 50 100 குழி வரைக்கும் இருக்கு.
ஆமாம், 50 100 குழி வரைக்கும் இருக்குது. இப்போ இது 30 குழி வரைக்கும் இருக்குது. கேட்டால் நாங்கள் ஆர்டர் கொடுத்தா அதுவும் பண்ணி கொடுத்துருவோம். இது இண்டோனியா. நீங்கள் எடை போட்டிங்கன்னா நாளைக்கு பாதி பணம் உண்டு. இண்டோனியா. இந்த வீடியோ பார்த்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு என்னென்ன கேஸ்ட் அயனை பற்றி என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி, என்ன பொருள் வேணாலும் சரி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நல்லா பண்ணித்தரேன். இதை பற்றி டவுட்டோ எதுனாலும் கமெண்டில் கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபோன் நம்பர் இருக்கும், ரெண்டாவது லொக்கேஷன் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் அதை பற்றி கால் பண்ணி எல்லாமே பண்ணிக்கோங்க. இதை பற்றி என்ன டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இல்லை கேஸ்ட் அயன் வந்துட்டு இப்படி யூஸ் பண்ண முடியாதுன்னு எதுனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு நான் நல்லபடியாக பண்ணித்தரேங்க. நன்றி, வணக்கம்.